பண்ருட்டி பேருந்து நிலையத்தில் குண்டும் குழியுமாக இருக்கு ஐயா. நிறையா பெரிய பள்ளங்கள் நிறையாக இருக்கிறது.
மருங்கூர் முத்தாண்டிக்குப்பம் வண்டி வந்துருக்கு பாருங்க.
பண்ருட்டி பேருந்து நிலையத்தில் பள்ளங்கள் நிறையாக இருக்கிறது.
மருங்கூர் முத்தாண்டிக்குப்பம், மருங்கூர் முத்தாண்டிக்குப்பம் காட்டுக்கூடலூர் அரசியம்மன் கோயில் 12ஆம் நம்பர் வந்து பாருங்க.
அதை சரி செய்ய நகராட்சி நிர்வாகமோ இதில் ஏதாவது ஒரு கிராவல் ஜல்லி கில்லி போட்டு பள்ளத்தை வந்து நிரப்ப வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
12 மருங்கூர் முத்தாண்டிக்குப்பம் காட்டுக்கூடலூர் அரசியம்மன் கோயில் 12ஆம் நம்பர் வந்து பாருங்க.
பெரும் பள்ளம் இருக்கு. பண்ருட்டி பேருந்து நிலையத்தில் பெரிய பள்ளம் இருக்கு ஐயா, வாக்கியா மாதிரி இருக்கு.
மருங்கூர் முத்தாண்டிக்குப்பம்
மழை நீர் சமமாயிடுச்சுன்னா விபத்து நடக்க வாய்ப்பு இருக்குது. அதை சரி செய்ய வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிதம்பரம் வண்டி கொஞ்சம் நிறுத்துப்பா. அந்த சீட்டு வாசமா இருங்க, ஏன் பறக்குறீங்க? வரும்போது கலெக்ஷன் இல்லை. சிதம்பரம் வண்டி RKR வந்து கொஞ்சம் நிறுத்துங்க. ரெண்டு வண்டி.
வணக்கம், அன்புடன் UTI Murugan. பண்ருட்டி பேருந்து நிலையத்தில் பெரிய பள்ளம் இருக்கு ஐயா. இந்த பள்ளத்தில் பஸ்ஸு ஊர்ந்து போகிறது. மழை அதிகமாக பெஞ்சால் சமமாக ஆகிடும். இதில் யாராவது பயணிகள் விழுந்து
மருங்கூர் முத்தாண்டிக்குப்பம் காட்டுக்கூடலூர் வழியாக அரசியம்மன் கோயில் 12ஆம் நம்பர் டவுன் வண்டி வந்துருக்கு பாருங்க.
விபத்து ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
பேருந்து புறப்படுது.
ஆகையால் இந்த குண்டு குழிகளை கிராவல் ஏதாவது ஜல்லியை போட்டு மெரிக்க வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
பயணிகள் பேருந்து செலவு 12
அதிக மழை வரும்போது இந்த பள்ளம்லாம் வந்து அதிகமாக இருக்கு ஐயா.
20A வருது பாருங்க. குறிஞ்சிப்பாடி 20A
இந்த பள்ளங்கிறது பெருசாக இருக்குது, முக்கால் அடி ஒரு அடி அளவுக்கு இருக்குது.
தாராம்புலியூர் அழகப்பா சமுத்திரம் வழியாக குறிஞ்சிப்பாடி 20A Tharampuliyur Alagappa சமுத்திரம் வழியாக குறிஞ்சிப்பாடி செல்லும் பயணிகள் பேருந்து செலவு.
அந்த பள்ளத்தை சமம் செய்ய ஏதாவது ஒரு ஜல்லி மண்ணை போட்டு தற்காலிகமாக சரி செய்து தர வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
குறிஞ்சிப்பாடி 20A வந்துருக்கு பாருங்க.
அன்புடன் UTI Murugan.
20A.
நன்றி.